இவங்க எனக்கு மத்தியானம் 2 மணிக்கு எனக்கு இந்த தையல் மிஷின் கொண்டு வந்து இறக்கினவங்க எங்களோட வீட்டில். அந்த 2 மணிக்கு இடையில எனக்கு ஆர்டர் உண்டு நான் எடுத்து.
வேகமாக நகர்ந்து செல்லும் இந்த உலகம் எப்போதும் வறுமையையும் வெறுமையையும் அதன் வலிகளையும் கண்டு நின்று விடுவதில்லை. அதன் போக்கில் அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் போகும் வழியில் நால்வருக்கு நல்லதை செய்துவிட்டு போவோம் என தமிழர் தாயகத்தில் பல உதவிகளை புரிந்து வரும் அபிஷேக் பவுண்டேஷன் இன்றும் இனிவரும் காலங்களிலும் தனக்கென தனி வழிமுறையை பின்பற்ற முடிவெடுத்திருக்கின்றது. இந்த முடிவின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தின் நுணாவில் பகுதியில் வசித்து வரும் ஒரு இளம்தாய் தனது வாழ்க்கையை கொண்டு செல்ல எந்த பண உதவியும் வேண்டாம், ஒரு தொழில் அமைத்து தருமாறு கேட்டதற்கிணங்க சென்டெக்ஸ் கோம் இயக்குனர் யாதவன் சிவராஜா மற்றும் அவரின் துணைவியார் அபி ஜாதவன் குடும்பத்தினரின் நிதியுதவியில் தையல் இயந்திரமும் மின் அழுத்தியும் மேலும் ஒரு தையல் தொழில் நடத்துவதற்குரிய ஊசி, நூற்பந்து, கத்தரிக்கோல் போன்ற அத்தனை பொருட்களும் அபிஷேக் பவுண்டேஷன் ஊடாக பெற்றுக் கொடுக்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் ரதீஷ் ஜெனிசா. நான் திலகம்பள்ளம், நுணாவில் திலகம்பள்ளத்தில் வசிக்கிறேன். நானும் என் மகனும் என் அம்மாவும் தான் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறோம். எனக்கு வந்து தொழில் ஒன்று செய்கிறதுக்காண்டி நான் அபிஷேக் ஃபவுண்டேஷன்கிட்ட தொடர்பு கொண்டேன். நான் எனக்கு காசு உதவியாக வேணாம், எனக்கு வாழ்வாதாரமாக நான் தொழில் ஒன்று செய்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் அவங்க வந்து எனக்கு உடனடியாக 3 லட்சம் ரூபா பெறுமதியான தையல் மிஷின்லேருந்து தையலுக்கு தேவையான முழு திங்ஸும் எனக்கு வாங்கி தந்திருக்காங்க. அபிஷேக் ஃபவுண்டேஷன் மூலம் எனக்கு இந்த தையல் மிஷினை வந்து எனக்கு வாங்கி தந்த யாதவன் சிவராஜ் அண்ணா அவர்களுக்கும் அவருடைய மனைவி யாதவன் அபி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்கிறேன். சொன்னால் கேட்டோன்னு ஒரு பொருளை வந்து வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு தையல் மிஷின் நான் கேட்டோன்னே எனக்கு வந்து வாங்கி தந்துட்டாங்க எனக்கு ஒரு தொழிலை செய்கிறதுக்காண்டி. அவரும் அவருடைய குடும்பமும் பிள்ளைகளும் நல்ல சந்தோஷமாக சீரும் சிறப்போடு இருக்கும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன்.
பசித்தவனுக்கு ஒரு நேர பசியார உணவு கொடுக்காமல் அவன் வாழ்நாளெல்லாம் உழைத்து உண்ண தொழில் ஏற்படுத்தி கொடுக்கும் வழியே இது. ஏற்கனவே இவ்வாறான பல வாழ்வாதார தொழில்களை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் இனி இதனை மட்டுமே தமது பணியாக செய்ய முடிவெடுத்திருக்கின்றது அபிஷேக் பவுண்டேஷன். இந்த வகையில் பெற்றுக் கொடுத்த குறித்த தையல் இயந்திரத்தை கொண்டு குறித்த பெண் அதனை வழங்கியவர்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்.
இவங்க எனக்கு மத்தியானம் 2 மணிக்கு எனக்கு இந்த தையல் மிஷின் கொண்டு வந்து இறக்கினவங்க எங்களோட வீட்டில். இந்த மிஷினை கொண்டு வந்துட்டு ஃபிட் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு மற்ற திங்ஸ் வாங்கணுமெண்டு போயிட்டு வாங்க போயிட்டாங்க. அந்த 2 மணிக்கு இடையில எனக்கு ஆர்டர் உண்டு நான் எடுத்து ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று எடுத்து இந்த பாருங்க, இதான் அந்த சாரி ப்ளவுஸ் நான் தைச்சது.
2 மணிலேருந்து இப்போ தச்சு இந்த அவங்ககிட்டேருந்து காசு வாங்கி எடுத்திருக்கேன். இந்த காசு வந்து அபிஷேக் ஃபவுண்டேஷனுக்கு நான் சமர்ப்பணமாக காட்டுறேன்னு சொன்னால் மிஷின் தந்த கையோடையே எனக்கு ஒரு வருமானத்தை தேடி தந்திருக்காங்க. மனமார்ந்த நன்றிகளை அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன்.
இன்றில் இருந்து இப்படியான விடாமுயற்சியுடைய வறிய குடும்பங்களுக்கு தொழில் முயற்சியினை ஏற்படுத்தி கொடுக்கும் களப்பணியில் இறங்குகின்றது அபிஷேக் பவுண்டேஷன்.
இந்த பிள்ளைக்கு இவ்வளோ காலம் தொழில் இல்லாமல் இருந்ததுக்காக இந்த தொழிலை செய்து கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுவேன்.
இப்படியான காணொளிகள் எல்லாம் எம் விளம்பரத்திற்காகவோ அல்லது தற்பெருமைக்காகவோ அல்ல. தாயகத்தில் வறிய நிலையில் உள்ளோரை தொழில் முயற்சியில் ஊக்கப்படுத்தவும் புலத்தில் வாழ்கின்ற உறவுகளை எம்மை போல எமது தாய் மண்ணிற்கு உதவி புரிய ஊக்குவிக்கும் சிறு முயற்சி மட்டுமே என்பதையும் தெளிவூட்ட விரும்புகின்றோம். தொடர்ந்தும் தொழில் முயற்சியாளர்களை தேடி பயணிப்போம் வாருங்கள்.